Thaiveedu, Jun 2024. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் 47. பிபிலை நா. ஜெயபாலனின் இரு கவிதை தொகுப்பு. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். பதுளை மாவட்டத்தின் பிபிலை எனும் ஊரைச் சேர்ந்தவர் நா. ஜெயபாலன். மழை காணாத மலை, வெளிச்சம் காணாத விழிகள் ஆகிய இரண்டு கவிதை நூல்களை தந்தவர். அவரது சிறுகதைகளையும் கவிதைகளையும் தொகுத்து யோகநந்தினி வெளியிட்ட நூல் கூடைக்குள் தேசம். 2013ஆம் ஆண்டு வெளியான வெளிச்சம் காணாத விழிகள் நூலில் அடங்கியுள்ள கவிதைகள் நா. ஜெயபாலன் தொகுத்துள்ள விதம் அவரது மானுட நேயத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மலைநாட்டு பின்னணியில் அமைந்தவை என 20 கவிதைகளையும், கரை நாட்டு பின்னணியில் அமைந்தவை என 24 கவிதைகளையும் போருக்கு முன் போருக்கு பின் என்ற உபதலைப்போடும் தொகுக்கப்பட்டுள்ளன. இது அவர் மலையக கவிஞரான போதும் கரையோர மாவட்டங்களில் வாழும் மக்களின் மீதும் அங்கே இடம்பெற்ற யுத்தம் தொடர்பிலும் கவனம் கொண்டவராக, மானுடத்தை நேசித்த மனிதராக வாழ்ந்துள்ளார் என்பதை வெளிப்படுத்தி நிற்கிறது. இது குறித்து நூலின் சிறப்புரையில் பதிவு செய்யும் கவிஞர் சே. குணரத்தினம், அண்மை காலமாக மலையக கவிஞர்கள் தமது கவி ஆளுமை மூலம் தமது மலையகம் என்ற அடையாளத்தை தாண்டி ஈழத்து கவிஞர்கள் என்ற எல்லைக்குள் வந்து குவியும் தன்மை காணப்படுகின்றது. அதற்கு மற்றும் ஒரு சாட்சியாக வந்திருப்பது வெளிச்சம் காணாத விழிகள் என பதிவு செய்கிறார். பிபிலை ஜெயபாலனின் சகோதரனான இளங்கோவனும் ஒரு கவிஞர். ஜெயபாலன் மரணிப்பதற்கு முன்பதாகவே இளங்கோவன் மறைந்துவிட்டார். தனது வெளிச்சம் காணாத விழிகள் கவிதை நூலில் மறைந்த தனது சகோதரன் இளங்கோவின் நினைவாக அவரது கவிதையொன்றையும் இணைத்துள்ளார் ஜெயபாலன். இனி ஒரு விதி செய்வோம் எனும் இளங்கோவனின் கவிதையொன்றின் பகுதி இவ்வாறு அமைகிறது. மோசங்கள் சூழ்ந்த மோகன பூமியில் வேஷங்கள் எங்கள் வீட்டு விலாசங்கள். இந்த தேசத்தை சுமந்த தேசத்திற்காக வாசமிழந்த மலராய் வாழ்வை கழிப்போம். அகதிகளாய் எம்மினம் அங்குமிங்கும் அவஸ்தையுற்று வாழும் நிலை இகமதில் நிலைத்து விட்டால் இனிய வாழ்வை எங்கே காண்போம். ஜெயபாலனின் படைப்புகள் குறித்து விரிவுரையாளரும் விமர்சகருமான ஆ. கலையரசன் இவ்வாறு பதிவு செய்கிறார். தனது கூர்ந்த மதியினாலும் சமூக பற்றினாலும் ஊவாவின் இலக்கியத்தை செம்மைப்படுத்திய ஜெயபாலன் ஓர் ஆழமான சமூக பார்வையும் இலக்கிய சிந்தனையும் மிக்கவர். அவரது படைப்புகளில் காணப்படும் உயர்ந்த சமூக கருத்துக்கள் அவரது தைரியத்தை பறைசாற்றுகின்றன. மலையக மக்களின் இன்னல்களை, சமூக சிக்கல்களை படம் பிடித்து காட்டுகின்றன. கொடுத்த வாக்குறுதிகள் மாறாமல் குடும்ப அபிவிருத்தியுடன் குல அபிவிருத்தியையும் நாசூக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நமது அரசியல்வாதிகள் எனும் அவரது சாடல் அவரது தைரியத்தை எடுத்துக்காட்டுவதுடன் எமது மக்கள் இன்றும் ஏழ்மை நிலையில் இருப்பதற்கான காரணத்தை கூறுகின்றது. மேலும் கொள்கை வேறுபட்ட மலையகத்தில் கூட வேண்டும் தலைமைகள் எல்லாம் ஒரு கோடியில் எனும் அவரது வேண்டுகோள் அவரது சமூக பற்றினை காட்டுகிறது. பிபிலை ஜெயபாலனின் மீண்டும் ஒரு முறை எனும் கவிதை இவ்வாறு அமைகிறது. வெற்றிகளை நிச்சயிக்கத் தெரியாத தோல்விகளால் துவண்டு போன நொண்டி குதிரை வரலாற்றில் மீண்டும் ஒரு முறை தோற்றுப் போய்விட்டது. தோல்விகள் தொடர்ந்தாலும் தாழ்வுகள் தடைக்கற்களானாலும் உண்ணாது உடுத்தாது உடல் நோய் பாராது மலையேறி உழைத்தவர்கள் தலையில் மீண்டும் ஒரு முள்கிரீடம் சூட்டப்பட்டுள்ளது. கருவறை தொடங்கி கல்லறை வரையிலும் சோக மலர்களையே சுகமாகச் சூடி பழகியவர்கள் மீண்டும் ஒரு முறை சோகமான சுமையை சுகமாக சுமக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். தமக்கு இழைக்கப்படும் அநீதியை தொடர்ந்தும் தாங்கிக் கொண்டு வரும் சமூகத்தில் அது எப்படி இயல்பான ஒன்றாக மாற்றப்படுகிறது என்பதை தனது படைப்பின் மூலம் பதிவு செய்துவிட்டு செல்கின்றார் பிபிலை ஜெயபாலன். ஜெயபாலன் ஒரு தோட்ட வைத்திய உத்தியோகத்தராக பதுளை பகுதி தோட்டங்களில் வாழ்ந்தவர். ஒரு கவிஞன் எதிர்கொள்ளும் வாழ்வியல் நிகழ்வுகளே அவனை காயப்படுத்தி கவிதைகளை பிரசவிக்க காரணிகளாகி விடுகின்றன. கவிஞர் ஜெயபாலன் எடுத்துக்கொண்ட வர்ணனைகள் கூட வாசகனது வாழ்வுணர்வோடு கலக்கும் இயற்கை கூற்றுக்களில் நிறப்பிரிவுகளாக இருக்கின்றன என பதிவு செய்கின்றார் கவிஞர் நீலாபாலன். தடுமாறும் தலைமைகள் எனும் தலைப்பில் அமைந்த அவரது கவிதையின் பின்வரும் வரிகளை வாசிக்க கிடைக்கிறது. நியாயங்களை விதைப்போம் என்று அரசியல் வயலுக்கு போனவர்கள் அநியாயங்களை அறுவடை செய்தபோதுதான் உங்களது வெள்ளாமை பூமி பொல்லாதவர் கரங்களுக்குள் முடங்கி போன முட்டாள்தனம் புரிந்தது. இந்த கவிதையில் மலையக தலைமைகளை நோக்கி அவர் வைக்கும் விமர்சனம் மிகவும் நுணுக்கமானது. உங்களது வெள்ளாமை பூமி பொல்லாதவர் கரங்களுக்கு முடங்கி போன முட்டாள்தனம் புரிந்தது எனும் வரிகள் ஊடாக மலையக தமிழ் மக்களிடமிருந்து மற்றவர் கரங்களுக்கு பெருந்தோட்ட கைத்தொழில் எவ்வாறு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் வெளிப்படுகின்றது. அது பற்றிய தெளிவான பார்வையில்லாது மலையக தலைமைகள் இன்று வரை இருக்கின்றனர் என்பதை தடுமாறும் தலைமைகள் என்பதாக அவர் சொல்ல வருவது மிக பொருத்தமுடையதாகிறது.
ஒரே குட்டையில் ஊறிய எனும் தலைப்பில் அமைந்த கவிதையில் வரும் பின்வரும் வரிகள் கூட மலையகத்தின் அரசியல் போக்கை விமர்சனபூர்வமாக முன்வைக்கின்றன. கமிட்டி தேர்தலில் பதவி போனதும் கட்சி மாறுவது போல் பொழுதுபோக்காக இப்பொழுதும் புதுக்கட்சிக்குள் புத்திசாலித்தனமாக புகுந்து கொண்டார். நேற்று வரை தானை தலைவனாக தனிக்காட்டு ராஜாவாக தசாவதாரம் எடுத்த தனிப்பெருந்தலைவன் இன்று துரோகியாக மாறுவதெல்லாம் அரசியலில்தான் அடிக்கடி நடக்கிறது. கலங்கிய அரசியற் குட்டை தெளியவில்லை, இருந்தும் இன்னும் ஒரு குட்டையை தேடி குழப்பிட புறப்பட்டு விட்டார்கள் எனும் அரசியல் அவதானிப்பு ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்களில் எவ்வாறு ஒட்டிக்கொள்வது எனும் தீர்க்கத்துடன் மாத்திரம் தமது அரசியலை நகர்த்தும் அரசியல் வியாபாரிகள் மீதான கடுமையான கோபத்தை வெளிப்படுத்துகின்றது. மலையகத்தில் மிக அண்மை காலமாக பல கவிதை தொகுப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் பல தொகுதிகள் மிக கவலைக்குரியதாகவே இருக்கின்றன. அந்த வரிசையில் கவனத்திற்குரிய கவிதை தொகுப்பாக அமையும் வெளிச்சம் காணாத விழிகள் குறிப்பிடப்பட வேண்டியது என மகுடம் இதழில் ஆசிரியர் மைக்கேல் கொலின் பதிவு செய்கிறார். மழை காணாத மலை, வெளிச்சம் காணாத விழிகள் போன்ற இவரது நூலின் தலைப்புகளே ஓர் எதிர்மறை பார்வை போக்கை காட்டுவதாக அவரது படைப்புகள் மீதான விமர்சனமாக வெளிச்சம் காணாத விழிகள் நூல் வெளியீட்டின் போது கட்டுரையாளர் மல்லியப்புசந்தி திலகர் முன்வைக்க, அதற்கு பதில் வழங்கும் விதமாக வெளிச்சம் காணாத விழிகள் நூலுக்கான தன்னுரையில் ஜெயபாலன் இவ்வாறு பதிவு செய்கிறார். பொதுவாக எனது எல்லா கவிதை தொகுப்புகளின் தலைப்புகளும் ஓர் ஊனத்தன்மை கொண்டவையாக இருப்பதாக வாசகர்கள் குழம்பலாம். உண்மைதான். இன்றைய எனது சமூகம் ஏதோ ஒரு வகையில் ஏக்கப் பெருமூச்சுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதன் முன் ஆயிரம் ஆயிரம் நம்பிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் படையெடுத்து பயமுறுத்துகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் என் எழுத்து முயற்சிகள் மட்டுமல்ல, கவிதை தலைப்புகளும் ஊனமுற்றதாகவே வலம் வருவது காலத்தின் கட்டாயமாகிவிடுகின்றது. எவ்வாறு விமர்சனங்களையும் ஆய்வுகளையும் நோக்குகிறார்கள் என்பதையும் கூடைக்குள் தேசம் நூலுக்கு எழுதியுள்ள குறிப்பில் ஜெயபாலன் பதிவு செய்கிறார். விமர்சனங்கள் எழுத்தாளனுக்கு ஆதார சுருதி என்றால் அவனை பற்றிய ஆய்வுரைகளும் அவனுக்கும் அவனது படைப்புகளுக்கும் மிகச்சிறந்த ஊக்கமருந்தாகும். ஒரு சமூகத்தின் நாடி நரம்புகளை நாளும் பிடித்து பார்த்து வைத்தியம் பார்க்கும் சமூக வைத்தியர் கவிஞன் என்பதை நாசுக்காக புரிந்து கொண்டவர்களை அடையாளம் காட்டுவது சமூக நேயமுடையவர்களின் மிக மிக முக்கியமான பணியாகும்.
நா. ஜெயபாலனின் கவிதைகளையும் கதைகளையும் தொகுத்து வெளியீடு செய்திருக்கும் யோகநந்தினி கூடைக்குள் தேசம் எனும் நூலில் இவ்வாறு பதிவு செய்கிறார். பிபிலை ஜெயபாலன் அவர்களின் ஆக்கங்களில் கரு மனங்களை நெகிழ்ச்சியடை செய்வது. பொதுவாக ஜெயபாலன் அவர்களின் படைப்புகள் மலையக மக்களின் வாழ்க்கை வெளிப்பாடு என்றே கூறலாம். மலையக மக்களின் குடும்பங்களை அடிப்படையாக வைத்து காணப்படுகின்றது. குடும்பங்களில் வறுமை எனும் சிறைக்குள் தவிக்கும் ஆன்மாக்களாக படம் பிடித்து காட்டுவது. இவ்வாறு மலையக மக்களின் வாழ்வியலை படம் பிடித்து கவிதைகளாக பிரசவித்த பிபிலை நா. ஜெயபாலன் மலையகம் மீதும் மானுடம் மீதும் கொண்ட ஏக்கங்களுடனேயே இந்த உலகை விட்டு நீங்களானார். மலையகத்தில் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அங்கீகரிக்க முடியாத எழுதாத சட்டங்களையும் செயற்பாடுகளையும் உடைத்தெறிய வேண்டும் என எதிர்பார்த்து குரல் எழுப்பும் ஓர் எழுத்து போராளியாகவே இவரை நான் காண்கிறேன் என்று கவிஞர் SP Balamurugan குறிப்பிடுவது ஜெயபாலன் இலக்கிய செயற்பாட்டுக்கு கிடைத்த அங்கீகாரமாகும். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.